இந்த கோச்சார சனி இருக்குல்ல சாமி, இந்த கோச்சார சனி யாருக்கெல்லாம் பிரச்சனை கொடுக்குது சாமி?
மீனத்துக்கும் மேஷத்துக்கும் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ அதிகப்படியான பிரச்சனைகளை இப்பொழுது கரண்டில் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னா, மேஷராசியை பொறுத்தவரை லாஸ், கைவிட்டு போனது.
அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குறிப்பா,
அது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குறிப்பா எது காலகட்டம் வரைக்கும் அப்படின்னா, குறிப்பா நிறைய அஸ்வினி நட்சத்திரங்கள் நிம்மதி இல்லை. டோட்டலா மகம் நட்சத்திரக்காரர்கள் நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கிறார்கள்.
இதற்கு ஒரு பரிகாரம்,
வாய்ப்பு கிடைக்கும் பொழுது எல்லாமே நீங்க சனிக்கிழமை
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம். bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் சாய் செந்தில் வணக்கம்.
நான் எப்போ ஆஃபீஸ்க்கு வந்தாலும் சரி சாமி, நீங்கள் கோச்சாரத்தை வச்சு எனக்கே சொல்லுவீங்க, வந்திருக்கியாமா இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் நடக்க போது பார்த்துக்கங்கன்னு கோச்சாரத்தை வச்சு சொல்லிட்டு இருப்பீங்க. அடிக்கடி கோச்சாரத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு ஆசை, இந்த கோச்சார சனி இருக்குல்ல சாமி, அது இப்போ எல்லாத்துக்கும் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. இந்த கோச்சார சனி இருக்குல்ல சாமி, இந்த கோச்சார சனி யாருக்கெல்லாம் பிரச்சனை கொடுக்குது சாமி?
கோச்சார சனி இப்போ ஏழரை சனி அப்படிங்கிற கணக்கில் பார்த்தோம்னா மீனத்துக்கும் மேஷத்துக்கும் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. கும்பராசியை பொறுத்தவரை இன்னும் அவங்களுக்கு அந்த ஏழரை சனி முடியல அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ராசிக்கு குரு பார்வைன்னு ஒன்று இருக்கு. இப்போ என்னன்னா கும்பம் வந்து நிறைய டேமேஜ் எல்லாம் இந்த 3 வருஷமா சந்திச்சு முடிச்சாச்சு, ஒண்ணுமே மிச்சம் இல்லைங்கிற அளவுக்கு கும்பம் வந்து இப்பதான் லேசா லேசா அதுக்கான வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கு.
தலை தூக்கியிருக்காங்க.
இப்போ அந்த டோட்டல் கொலாப்ஸுங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கிற ராசியை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் mesham, ஏன்னா அது ஏழரை சனியுடைய தொடக்கம்ங்கிற ஒரு அமைப்புல. அப்புறம் simmam, சிம்மத்துக்கு அது அஷ்டம சனி. இப்போ மேஷத்துக்கு பிளானட்டு வந்து மெயின் பிளானட் யாரு அப்படின்னா ராசியாதிபதி மார்ஸ். இந்த மார்ஸுக்கு சாட்டன் வந்து டெட் எகெயின்ஸ்ட்.
ஆமா, செவ்வாய்க்கு.
ஆமா. இந்த பக்கம் சிம்மத்துக்கு வந்து பார்த்தோம்னா சூரியன் தான் வந்து ராசியாதிபதி, அவருக்கும் டெட் எகெயின்ஸ்ட். கன்னிராசிக்கு இது கண்டச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்தாலும் ராசியாதிபதிக்கு அது நட்பு கிரகம் அப்படிங்கிற ஒரு வரிசையில் வந்து விட்டது. அதே மாதிரி தனுர் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சாட்டான்ங்கிறது அர்த்தாஷ்டம சனி.
ம்.
அப்போ அதிகப்படியான பிரச்சனைகளை இப்பொழுது கரண்டில் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னா, குறிப்பா மேஷம், சிம்மம், தனுர் ராசி. இதையே நம்ம இன்னும் துல்லியப்படுத்தணும் அப்படின்னா, மேஷத்தில் இருக்கக்கூடிய கேதுவோடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம், இவங்க 3 பேருக்குமே ஒரு டோட்டல் ரோலர் கோஸ்டர்னு நீங்க எடுத்துக்கலாம்.
அஸ்வினி.
ஒரு பேனிக் சிச்சுவேஷன் தான்.
ம்.
ஏன் இந்த பேனிக் சிச்சுவேஷன் அப்படின்னா, கேதுவோடைய நட்சத்திரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. இப்போ சாட்டான் உங்களுக்கு 8வது நட்சத்திரமா வருது. இப்போ மூலத்துக்கு 8வது நட்சத்திரம், மகத்துக்கு 17வது நட்சத்திரம், இந்த பக்கம் வந்து அஸ்வினிக்கு 26வது நட்சத்திரமா வரக்கூடியது இந்த உத்திரட்டாதி.
ம். 6 நட்சத்திரம்.
இந்த உத்திரட்டாதின்னு சொல்லக்கூடிய சொந்த நட்சத்திரத்தில் சாட்டான் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ இந்த 26வது நட்சத்திரம்னு சொன்னா மேஷத்துக்கு அது லாஸ்.
ம்.
17வது நட்சத்திரம்னு சொன்னா சிம்மத்துக்கு அது அவமானம், தோல்வி, விரக்தி, இழந்து விட்டது அப்படிங்கிற அமைப்பு.
ம்.
8வது நட்சத்திரம்னு சொல்லும் பொழுது தனுர் ராசியில் இருக்கக்கூடிய மூலத்துக்கு இருக்கு, ஆனா இல்லை, கை கெட்டினது வாய் கெட்டலை.
<laughs> வாய்க்கு எட்டல.
டேபிள்ல மைசூர் பாக் இருக்கு, சுகர் பேஷண்ட்டு, டாக்டர் வந்து நீ மைசூர் பாகை வேணா பார்த்துக்கோ தம்பி, சாப்பிடாதன்னு சொல்லிட்டாரு. இதுதான் இப்பொழுது இவங்களுக்கு கரண்டில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம்.
மேஷராசியை பொறுத்தவரை லாஸ், கைவிட்டு போனது.
அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குறிப்பா.
அது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குறிப்பா எது காலகட்டம் வரைக்கும் அப்படின்னா 16th May 2026 வரைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இவர் வந்து சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்துக்குள்ள பூந்துருவார்.
அப்ப பரணிக்கு திண்டாட்டம் ஆயிரும்.
அப்போ பரணிக்கு இந்த பக்கம் வந்து பூரத்துக்கு, இந்த பக்கம் பூராடத்துக்கு.
ம். பூராடம்.
ஸோ இவங்கெல்லாம் இப்பவே அலர்ட்டா கவனமா இருந்துக்கணும்.
ம்.
இப்போ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, 10ஆம் வீட்டுக்கு அதிபதியா சேட்டான் வரார் இல்லையா, ஒர்க் பண்ணக்கூடிய இடத்தில் கூடுதல் டென்ஷன். சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
ஈகோ கிளாஷ், ப்ரொமோஷன் தரல, நான் கஷ்டப்படுறேன், நான் வேலை செய்கிறேன், ரிசல்ட் ப்ளஸ்ன்னு வருது, என் பாஸ் வந்து அவர் தான் அதை பண்ணினான்னு சொல்லி அவர் வந்து மார்க் வாங்கிக்கிறார், இன்க்ரிமெண்ட் வாங்கிக்கிறார், ப்ரொமோஷன் வாங்கிக்கிறார். அவர் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறார், அது தவறாக வருகிறது, அந்த தப்புக்கு நான் காரணம் என்று என் மேல் பழி சுமத்தப்படுகிறது.
ம்.
Success has lot of fathers but failure is an orphan. சொல்றது புரியுதுங்களா?
புரியுது.
எதிர்பாராத பிரச்சனை, சிக்கல், இந்த மாதிரி தோல்வி, 12ஆம் இடம் குறிக்கக்கூடிய வெளிநாடு, அங்க போய் எனக்கு ஒரு விஷயம் ஆகலை, என் சர்டிஃபிகேட் செல்லலை, அந்த சர்டிஃபிகேட்டுக்கு வந்து நீங்க படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க, இந்த யூனிவர்சிட்டி இங்கே அங்கீகரிக்கப்படலை, இது லீகல் ப்ராப்ளம்மு, ஃபைன் கட்டணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இப்போ மேஷராசிக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பா நிறைய அஸ்வினி நட்சத்திரங்கள் நிம்மதி இல்லை. ஏன்னா இவங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இவர்களுக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி பிரச்சனை, உறவு முறை சிக்கல், லைஃப் டிராவல் ஆகுமா ஆகாதா, நம்ம கமிட்மெண்ட்டையும் சேர்த்துத்தானே நம்ம வீட்டுக்கு நம்மளுடைய காருக்கெல்லாம் இஎம்ஐ கட்டணும், இப்போ வந்து வருமானம் கட் ஆகுதே, டிராவல் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம் எல்லாம் நிறைய டிராவல் ஆகி கொண்டு இருக்கிறது.
இப்ப நம்ம உறவுகளுக்கு தெளிவாகவே சொல்லிடுவோம். அதாவது சனி வந்து ரிஷபத்தை பார்க்கறதுனால அது மேஷத்துக்கு ரெண்டாவது இடம், அந்த இடத்துல இந்த பிரச்சனை வருது.
அப்போ சனி பகவான் வந்து ரிஷபத்தை மட்டும் பார்க்கல, இவங்களுக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார், கன்னிராசியவும் பார்க்கிறார்.
கன்னியும் பார்க்கிறாரு. ம்
இப்போ 6ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு வம்பு வழக்கு, தோல்வி, கோர்ட்டு கேஸு, அவமானம், நோய், எதிரி, கடன் அவ்வளவுத்தையும் குறிகாட்டுகிறது. இதெல்லாம் சைலண்டா அவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்க வெளியில சொல்லிக்கிறது இல்லை.
ம்
வேறு வழி இல்லாமல் நிறைய தோல்விகளையும் அவமானத்தையும் அவர்கள் சந்தித்து கொண்டு அந்த வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதே இது சிம்ம ராசியை நம்ம எடுத்து பார்ப்போம். சிம்ம ராசிக்கு என்னன்னா, இப்போ இவங்களுக்கு இந்த அஷ்டம சனி மட்டும்தான் இவங்களை கொலாப்ஸ் பண்ணிச்சா அப்படின்னா இல்லை.
ம்
இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து அதே இடத்தில் ராகு பகவான் இருந்தார். அது அஷ்டம ராகு. அப்போ 3 வருஷமாவே சிம்ம ராசி டோட்டல் ரிப்பேர் தான்.
ம் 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 ம்
நிறைய லாஸு, முதலீடு, தோல்வி, அவமானம். இந்த சிம்மராசிக்காரங்கெல்லாம் ரொம்ப சூடான ஆட்கள். ஏ உன்னை நம்பித்தான்ப்பா வந்தேன், நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னா இவங்க அவங்க தலையை வித்தாவது கடனை அடைச்சிருவாங்க.
ம்
இப்போ ஒரு சிம்மராசி நபர் என்ன பண்றாருன்னா, ஒரு 4 பேரை கொண்டு போய் ஒரு சிட்டில் போய் சேர்த்து விடுறாரு. சிட்டுக்காரன் வந்து என்ன பண்றான், மூடிட்டு ஓடிடுறான். அப்போ அந்த 4 பேர் ஒரு வார்த்தையை சொல்லுன்னு சொன்னாங்கன்னா எதையாவது வித்தாவது அந்த 4 பேருக்கும் காசை கொடுத்துருவார்.
ம்
என்னால் நீ டேமேஜ் ஆகக்கூடாது, நான் தோத்தாலும் நான் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, என்னை நம்பித்தானே நீ வந்திருக்கிற, ஸோ என்னால் நீ தோத்து போகக்கூடாதுங்கிற அளவுக்கு மற்றவங்கள அவங்க நல்லா பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துக்குவாங்க. சொல்றது புரியுதா அவங்களுக்கு?
புரியுது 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 புரியுது.
இவங்களுக்கு 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார்.
ம்
இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை. இவங்களுக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய டென்ஷன்ஸு, வயதை அனுசரித்து அது குழந்தைங்களோட திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இல்லை படிப்பாக இருந்தாலும் சரி, அதுக்காக ஏதோ ஒரு விஷயத்தை விற்று கடைசியில் அது ரிப்பேர் ஆனதானாலும் சரி, நடு வயதில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்திருந்தது, பத்திரிகை அடித்து மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து எல்லாருக்கும் பத்திரிகை கொடுத்து கடைசியில் திருமணம் ரத்து அப்படின்னு சொல்லும் பொழுது மண்டபத்தில் கொடுத்த அட்வான்ஸை வாங்க முடியல. சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி போய் நிற்க முடியல. அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். சிம்மத்துக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில்.
அப்போ கடனை வந்து வாங்கி அதன் மூலமா வம்பு வழக்கு, கடனை இவர்கள் அடைப்பதற்கு தயாராக இருந்தாலும் நீங்க வாங்கினது 100, 500 ரூபா கொடுத்தா தான் நாங்க ஒத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை.
ம்
ஒரு சில பேருக்கு கடனை கொடுத்து விட்டு திரும்ப வராமல் பிரச்சனை. இது எல்லாமே இந்த அஷ்டம சனி இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பா கேதுவோடைய மகம் நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஒரு மாசத்துல 2 நாள் சந்திராஷ்டம் வரும் பொழுதே நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஒரு வருஷமா சாட்டன் அதே நட்சத்திரத்தில் நின்று வக்கரம் அடைந்து திரும்பவும் நேர்கதி அப்படிங்கும் பொழுது டோட்டலா மகம் நட்சத்திரக்காரர்கள் நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கிறார்கள். சிம்மத்துக்கு இந்த மாதிரி தோல்வியும் அவமானமும் வம்பும் வழக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. தனுர் ராசி என்ன பண்ணுச்சு, 4ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம். மெயினா 4ஆம் இடம்னாலே வீடு மனை தானே.
ம் ம்
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கடனை வாங்கி ஒரு இடத்த வாங்குவாங்க. இந்த இடத்த விற்று அந்த கடனை அடைச்சு ஒரு லாபத்தை எடுக்கலான்னு பிளான் போட்டா அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும்.
ம்
இவங்க சொன்ன விலைக்கு ஒரு பாதி விலைக்கு கூட வர்றவங்க கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்க, இவங்க நஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எப்படியாவது இவங்க அந்த இடத்த கம்மி விலைக்கு வித்துருவாங்கன்னு சொல்லி இவர்கள் கவுக்க பார்ப்பார்கள். நிறைய இடத்தில் இவர்கள் வேறு வழி இல்லாமல் கவுந்து போனார்கள். இப்போ ராசிக்கு குரு பார்வைன்னு ஒன்று இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்பவும் கொலாப்ஸ் ஆனார்கள். குறிப்பா அந்த மூல நட்சத்திரம் எப்படின்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை. 3ஆம் இடத்துக்கு அதிபதி சேட்டன். நண்பருக்காகவும் தம்பி தங்கைகளுக்காகவும் நிறைய உதவி பண்ணினது திரும்ப கிடைக்கல. உதவினா இவங்க கையிலேருந்து உதவி பண்ணல, கடனை வாங்கி இவர்கள் உதவி பண்ணினார்கள். மிச்சமானது கடன், வெளியில போனது சகோதரத்துவம். சொல்றது புரியுதா உங்களுக்கு?
கடன் மட்டும்தான் எனக்கு இருக்கு.
ஆமா,
வாங்கினவங்க என்ஜாய் பண்றாங்க, நம்ம திண்டாடிக்கிட்டு இருக்கோம். ம்
திண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இப்போ அதிகமாக இந்த 3 ராசிக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைமை வந்து மே 16ஆம் தேதி வரை இப்போ இந்த நட்சத்திரங்களுக்கு இருக்கும்.
ம்
2027 ஜூன் மாதத்துல தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. இப்போ அது வரைக்கும் இப்போ நான் சொன்ன ராசிகள் எல்லாமே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். புது வாடிக்கையாளர் வருவார், என்ன பண்ணுவார், ஃபஸ்ட்டு 1-2 தடவை கரெக்டாக பேமெண்ட் கொடுத்துருவார். கொடுத்துட்டு 3வது தடவை ஃபுல் லிமிட்டுக்கு ஸ்டாக் எடுத்துட்டு போயிட்டு பேமெண்ட்டு ஹானர் பண்ண மாட்டார்.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு குட் புக்ஸ் வரணுங்கிறதுக்காக ஒரு குட் பே மாஸ்டர் மாதிரி ஒரு வாடிக்கையாளர் வந்து டோட்டலாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் உருவிக்கிட்டு போயிடுவார். அதனால் கொஞ்சம் நாம் எதிர்பாராத திருப்பங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக இடம் வீடெல்லாம் வாங்கும் பொழுது இந்த அப்ரூவல் வாங்காமல் கட்டுறது, அப்புறம் கட்டும் பொழுது வந்து ஃபைன் கட்டுறது.
இல்ல வாங்கின அப்ரூவலுக்கு மீறி வேற ஏதாவது கட்டி மாத்திக்கலாம், அப்புறமே மாத்திக்கலாம்னு சொல்லி கட்டுறது.
குறிப்பாக அந்த 4ஆம் இடம் தனுசுக்கு இடம்னு தானே சொன்னேன்.
ம். ஆமா ஆமா.
ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு போய் பார்த்தோம்னா இந்த இடத்தை வித்தார் இல்லைங்களா, அவருடைய இன்னொரு வாரிசோடைய லீகல் ஹையர் நானுன்னு ஒருத்தர் வந்து நிற்பார்.
ம்.
எனக்கு நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணாமல் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, செல்லாதும்பார். சொல்றது புரியுது.
புரியுது புரியுது.
இதெல்லாமே இப்போ ரன்னிங்கில் இருக்கிறது. இப்போ வாகனமாக இருந்தாலும் நீங்கள் வாங்கும் பொழுது செகண்ட் ஹேண்ட் வாகனமாக இருந்தால் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா 4ஆம் இடம் தான் உங்களுக்கு வாகனத்தை குறிகாட்டுகிறது. அடுத்து உங்களுக்கு பரணி, பூரம், பூராடம் இப்பவே எச்சரிக்கையா இருப்பது புத்திசாலித்தனம்.
நிச்சயமா நிச்சயமா. இப்ப நீங்க சொன்னது ஒரு எம்ப்ளாயருக்கு இல்ல ஒரு எம்ப்ளாய்க்கு சொல்லியிருக்கீங்க. இப்ப குடும்பத்துல இருக்க பெண்கள் இருக்காங்க சாமி, அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்?
இப்போ இந்த பெண்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டது மெயினாக பார்த்தீங்கன்னா மேஷத்துலேயும் சிம்மத்துலேயும். ஏன்னா இவங்களுக்கு அந்த கமிட்மெண்ட்டு அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் மேஷராசி பெண்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டது. சிம்ம ராசிக்கு வந்து 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம்ங்கிற அமைப்பில் கூடுதலான பாதிப்பு ஏற்பட்டது. நிறைய இடங்கள் திருமணமே வந்து நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம்லாம் நடந்திருக்கு. உறவு முறை சிக்கல், லிவிங் டுகெதர், இதில் சிக்கல்லாம் நிறைய வெளிநாடுகள்லேருந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் வருது. இந்த பிரச்சனையுமே சிலருக்கு கரண்ட் ஜாஸ்தியாகவும் சிலருக்கு கரண்ட் கம்மியாகவும் இருக்கும். யாருக்கு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னா மீனம், மேஷம், அதே மாதிரி விருச்சிகம், தனுசு, கடகம், சிம்மம், இந்த லக்னமா இருந்தால் பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி.
ம். ராசி வந்து மேஷம், சிம்மம், தனுஷா இருந்து மீன லக்னம், விருச்சிக லக்னம் அது மாதிரி இருந்தா சொல்றீங்க.
மீன லக்னம், மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், தனுர் லக்னம், விருச்சிக லக்னமா இருந்தா இந்த பிரச்சனை வந்து வால்யூம் ஜாஸ்தி.
விருச்சிகம். ம். ஜாஸ்தி.
இப்போ இதே ராசிகள்ல உங்களுடைய லக்னம் வந்து ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பமா இருந்தா கொஞ்சம் கம்மி.
ம்.
இப்போ இந்த ரெண்டாவது சொன்ன சர்க்கிள்ல உங்களுக்கு தசாநாதன் வந்து புதனாகவோ சுக்கிரனாகவோ இல்லைன்னா சனியாகவோ இருந்து அது யோகமா இருந்தால் பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மி.
ம்.
ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இதே மீன ராசியில் செவ்வாயோ ராகுவோ கேதுவோ நேட்டல் ஹாரஸ்கோப்பில் இருந்தால் அதன் மேல் சாட்டன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
பெண்களுக்கு இந்த வயதா
பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் இதே ரோல் தான்.
நிச்சயமா.
இப்போ வயதில் மூத்த நபர்களை மேஷராசியில் எடுத்துக்கிட்டோம்னா 12ஆம் இடம்ங்கிறது கால்.
ம்.
லெக் பெயின், தீராத கால்வலி, இரவு நேரத்தில் தூக்கமின்மை, இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ, கொடுத்த விஷயத்தை கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. சிம்ம ராசிக்கு 8ஆம் இடம் அடி வயிறு, அப்போது கழிவுகள் வெளியாகக்கூடிய இடம், கேஸ்ட்ரிக்கு, பேக் பெயின், இந்த மாதிரி.
ம்
தனுருக்கு வந்து ஆர்த்தோ ப்ராப்ளம், ஃப்ரோசன் ஷோல்டர், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை விற்று நம்ம செட்டில்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், அது இழுத்துக்கிட்டே போகுது, டாக்குமெண்ட் வரலை, பட்டா வந்தால் தான் இந்த இடத்த விற்க முடியும், இந்த இடத்த வாங்கினதே செல்லாதுங்கிறாங்களே, இதுக்கு நம்ம எதுக்கு இவ்வளவு பெரிய கடனை வாங்கி இந்த இடத்த வாங்கினோம், இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாம் இவர்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம் நிச்சயமா சாமி, நிச்சயமா. இதற்கு ஒரு பரிகாரம்?
இதுக்கு ஒரு பரிகாரம்னு இல்லாமல் தொடர்ச்சியாக நிறைய parigarangal நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது எல்லாமே நீங்கள் சனிக்கிழமைகள் ஆஞ்சநேயர், நரசிம்மர், பெருமாள் வழிபாடு தொடர்ச்சியாக பண்ணணும். இப்போ நான் சொன்ன நபர்கள் எல்லாமே பிரதான சனீஸ்வரன் கோயில்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த திருநள்ளாறு இந்த மாதிரி கோயில்களில் போய், ஆமாம், இந்த மாதிரி கோயில்களில் இவங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இப்போ வந்து மேஷத்தில் அஸ்வினியாக இருந்தால் பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் போகலாம், இல்லைன்னா ஆறாவது நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் கூட நீங்கள் போகலாம்.
குச்சனூர் சனீஸ்வரன். ம்
போய் சனி பகவானுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம், இதை வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸுக்கும் இறைவனின் குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கும் பிறகு தானம் கொடுப்பது, துப்புரவு தொழிலாளர்கள் இவர்களுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்வது. இந்த தானம் தான் பெஸ்ட்டு. இதை தவிர நீங்கள் தானம்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த யாகங்கள் பூஜைகள் எல்லாம் ஈடுபாடு இருந்தால் சுதர்சன யாகம்னு ஒரு யாகம், சேட்டானுடைய நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சஸை கிளியர் பண்ணி கொடுக்கும்.
ம் ம்
அந்த யாகம் முடிந்ததுக்கப்புறம் அந்த இரும்பு சட்டி இருக்குது பாருங்க, அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் உங்கள் முகத்தை பார்த்து அதை தானமாக கொடுக்கணும்.
முகத்தை பார்க்கணும். ம்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். உங்களுக்கு மரகத பச்சைன்னு சொல்லக்கூடிய கிரீன் எமரால்டு அப்படிங்கிற ரத்தினத்தை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். நம்பர் 5, நம்பர் 6 இந்த ரெண்டு நம்பர்களை தொடர்ந்து உபயோகிக்கும் போது சாட்டானுடைய நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சஸை நீங்கள் ஓவர் கம் பண்ணலாம்.
இல்லை நம்பர் 5 நம்பர் 6 எப்படி யூஸ் பண்ண சாமி?
எதில் வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
ம்
ஃபோன் நம்பரில் நீங்கள் யூஸ் பண்ணலாம், கூகுள் பே பாஸ்வேர்டு, ஏடிஎம் பின்னு, இந்த மாதிரி எல்லாம் உங்களுடைய கம்பெனி பேர், இதிலெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணலாம்.
இந்த 5656 பாஸ்வேர்டு வச்சுக்கலாம், அது பிரச்சனை.
5 or 6.
ம்
இப்போ 5 அப்படின்னா 1 2 3 4னா அது 5, 1 2 3 4னா அது வந்து உங்களுக்கு 1 வரும்.
ம் ம் ம்
இப்போது 5 அப்படின்னா 2 3 2 7 5 வரும். புரியுதா உங்களுக்கு?
புரியுது. 14 5.
இந்த மாதிரி கூட்டுனா 5 வரக்கூடிய நம்பர். சிலருக்கு 1 கூட யூஸ் பண்ணலாம். அது நம்ம ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். தொடர்ச்சியாக இந்த parigarangal நீங்கள் வந்து பண்ணணும். உங்களுக்கு ஆன்மீகத்தின் மேல் ஈடுபாடு இருந்தால் விஷ்ணு சுப்பிரபாதம், விஷ்ணு சகசரநாமம்னு சொல்லி பெருமாளுடைய மந்திரங்கள் இருக்கு. தொடர்ச்சியாக பாராயணம் பண்ணுறது, அனுமான் சாலிசா பாராயணம் பண்ணுறது, நரசிம்மர் கவசம், இந்த நரசிம்மரை பிரதானமாக சோளிங்கர் நரசிம்மர், செங்கல்பட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய சிங்க பெருமாள், இந்த மாதிரி நரசிம்மர் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு கவச்சம் போல் உங்களை பாதுகாக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி. இந்த நில் கவனி செல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Thank you friends.